Pakistan ஆக்கிரமிப்பு பகுதியில் பயங்கரவாதிகளின் சுரங்கம் மற்றும் முகாம்கள். காசா பெயரில் நிதி திரட்டும் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள். பாகிஸ்தானில் நீரில் பயிற்சி பெறும் பயங்கரவாதிகள். பயங்கரவாதிகளுக்கு அழைப்பு விடுத்த பாகிஸ்தான் ராணுவம். ரகசியத்தை உடைத்த பயங்கரவாதி. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் ஏற்கனவே முகாம்கள் அமைத்து செயல்பட்டு வந்தனர். இந்த முகாம்களை இந்திய ராணுவப்படை சிந்தூர் ஆபரேஷன் என்ற பெயரில் அடித்து நொறுக்கியது. சுமார் 9 தளங்கள் தரைமட்டமாக்கப்பட்டன. இதையடுத்து இவர்கள் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லைக்கு சென்றதாக செய்திகள் வெளியாகி வந்தது. இந்த நிலையில் மீண்டும் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது போன்ற பயங்கரவாத அமைப்புகள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியில் மீண்டும் பாதாள கிடங்குகள் போன்ற கட்டிடங்களை எழுப்பி வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடு என்பதில் சந்தேகமில்லை. சகுனி வேலை பார்ப்பதற்கென்றே பாகிஸ்தான் உருவெடுத்துள்ளது. அமெரிக்கா, துருக்கி என்று சகுனி வேலை, எட்டப்பன் வேலை என அனைத்து வேலைகளையும் பார்த்து வருகிறது பாகிஸ்தான். மறுபக்கம் பாகிஸ்தான் முழுவதும் பயங்கரவாத அமைப்புகள் முளைத்திருக்கின்றன. தேரிக்கி தலிபான் உள்பட 24 பயங்கரவாத அமைப்புகள் உள்ளன. இது மட்டுமின்றி பாகிஸ்தான் முழுவதும் வன்முறை வெடித்துள்ளது. பலோசிஸ்தான், சிந்து மாகாணம், ஹைபர் பக்துன்வா என்று வன்முறை வெடித்து வருகிறது. ஆனால் பயங்கரவாதிகளின் கொட்டம் மற்றும் இன்னும் பாகிஸ்தானில் முடியவில்லை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதி மற்றும் பாகிஸ்தானின் மைய பகுதிகளில் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புகள் தங்கள் செயல்பாடுகளை வேகமாக அதிகரித்து வருவதை பல்வேறு வீடியோக்கள் உறுதிப்படுத்துகின்றன. பல பகுதிகளில் லஷ்கர் இ தொய்பா தனது மையங்கள் மற்றும் பயிற்சி கட்டமைப்புகளை விரிவுபடுத்தி வருகிறது. பகவல்பூரில் ஜெய்ஷ் இ முகமது ஒரு பெரிய பயங்கரவாத கூட்டத்தை நடத்தியது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள மிர்பூரில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் மூத்த பயங்கரவாதிகள் பங்கேற்ற கூட்டத்தில் இந்த அமைப்பின் பெண்கள் பிரிவில் இருந்தும் கலந்து கொண்டுள்ளனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள மிர்பூரில் 2026 ஜனவரி 1 முதல் ஜெய்ஷ் இ முகமதுவின் பயிற்சி வகுப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. கார்ஹி ஹபிபுல்லா, பாலகோட் பகுதிகளில் சிறுவர்களை உள்ளடக்கிய ஜெய்ஷ் இ முகமது பேரணி மற்றும் ஆலோசனை கூட்டம் நடந்து வருகிறது. காஷ்மீர் டைகர்ஸ் என்பது தங்களது அமைப்பின் ஒரு பிரிவு என்று ஜெய்ஷ் இ முகமது பொதுவெளியில் ஒப்புக்கொண்டுள்ளது. லோயர் டேர் பகுதியில் லஷ்கர் இ தொய்பா பயிற்சி முகாம் செயல்பாட்டில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் முழுவதும் புதிய லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்புகளின் முகாம்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இந்த முகாம்கள் அனைத்தும் சுரங்கம் போன்று கட்டப்பட்டு வருகிறது. இது தொடர்பான வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த அமைப்புகள் அனைத்தும் ஐநா அமைப்பால் பயங்கரவாத அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டவை. பாகிஸ்தான் அரசு ஆதரவுடன் இந்த முகாம்கள், கட்டடங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு லஷ்கர் இ தொய்பா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் மசூதிகள் என்ற போர்வையில் பல பயங்கரவாத முகாம்களை கட்டத் தொடங்கியுள்ளது. சமீபத்தில் வெளியாகி இருக்கும் வீடியோ ஒன்றில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியில் பாக் என்ற இடத்தில் லஷ்கர் இ தொய்பா முகாம் அமைக்கப்பட்டு வருவது காணப்படுகிறது.
இந்த முகாம்களில் பெரும்பாலானவை அடர்ந்த குடியிருப்பு பகுதிகளில் கட்டப்பட்டு வருகின்றன. மேலும் அந்த வீடியோவில் லஷ்கர் பயங்கரவாதி ஒருவர் ஆதரவாளர்களிடம் எவ்வளவு நிதி வழங்க முடியுமோ வழங்குங்கள் என்று கோரிக்கை வைப்பதும் கேட்கப்படுகிறது. இது மட்டுமின்றி லஷ்கர் இ தொய்பா Pakistan முழுவதும் நீர்வழி தொடர்பிலான மறைமுக பயங்கரவாத திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. லஷ்கர் இ தொய்பாவிடம் ஆசியாவிலே எந்த பயங்கரவாத அமைப்பை விட அதிக எண்ணிக்கையிலான பயிற்சி பெற்ற ஸ்கூபா டைவர்கள் மற்றும் தொழில்முறை நீச்சல் வீரர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இவர்கள் பயிற்சி பெறும் வீடியோக்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இவர்கள் என்னதான் Pakistan ஆதரவுடன் பயிற்சி பெற்றாலும் இந்திய இராணுவ வீரர்கள் ஆயுதங்களை ஏந்தி நீருக்குள் இருந்து போரிடும் உத்தியில் தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். பாகிஸ்தானின் முக்கிய நகரங்கள் மற்றும் Pakistan ஆக்கிரமிப்பு பகுதிகளில் நீரில் பயிற்சிகள் பெறுவது தற்போது செயலில் உள்ளன. வீடியோவில் பெயர் பெற்ற மற்றும் ஆபத்தான LET தளபதிகள் ரிஷ்வான் ஹனீஸ் மற்றும் அமீர் ஜியா இருப்பது காணப்படுகிறது. இந்த பயிற்சியை சாதாரணமானதாக கருதப்படக்கூடாது. இது ஊடுருவல் மற்றும் கடல்வழி தாக்குதல்களுக்கான போர் பயிற்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். லஷ்கர் இ தொய்பா தனது நீர்வழி போர் திறனை திட்டமிட்டு விரிவுபடுத்தி வருகிறது. இந்த அச்சுறுத்தல் நிலப்பரப்பு பயங்கரவாத நடவடிக்கைகளை கடந்து கடல் மற்றும் நீர்வழி தாக்குதல்களுக்கு தயாராகி வருவதை காட்டுகிறது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத அமைப்பு லஷ்கர் இ தொய்பாவின் இரண்டாவது முக்கிய தலைவரான சைஃபுல்லா கசூரி அந்த பயங்கரவாத அமைப்புக்கும் Pakistan இராணுவத்துக்கும் உள்ள தொடர்பை வெளிப்படையாக உறுதிப்படுத்தி பேசியிருக்கிறார். பாகிஸ்தானில் உள்ள ஒரு குழந்தைகள் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய கசூரி, Pakistan இராணுவமே இறுதிச் சடங்கு தொழுகையை நடத்த தன்னை அழைத்ததாக கூறியிருக்கிறார். மேலும் இந்தியா என்னை கண்டு பயப்படுகிறது என்று கூறியிருப்பதுதான் காமெடியின் உச்சபட்சம். அவரது இந்த உரையின் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இருப்பினும் அந்த வீடியோவின் உண்மைத்தன்மை இதுவரை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. அதாவது சிந்தூர் சம்பவத்தில் மரணமடைந்த வீரர்களை அடக்கம் செய்யும் போது கசூரி இடம்பெற்று இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதைத்தான் தற்போது கசூரி உறுதிப்படுத்தியிருக்கிறார். அந்த வீடியோவில் சிவப்பு பலூன்களால் அலங்கரிக்கப்பட்ட உயரமான மேடையில் நின்றபடி உரையாற்றும் லஷ்கர் இ தொய்பா தலைவரை காண முடிகிறது. இந்த உரை Pakistan இராணுவத்துக்கும் அந்த நாட்டில் செயல்படும் பயங்கரவாத அமைப்புகளுக்கும் இடையிலான தொடர்பை வெளிச்சம் போடுகிறது. இதற்கிடையே பாகிஸ்தானை தளமாக கொண்ட தீவிரவாத அமைப்புகளான ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தொய்பா காசாவில் நிலவும் சூழ்நிலையை பயன்படுத்தி தங்களின் பயங்கரவாத உட்கட்டமைப்பை மீண்டும் உருவாக்கி வருகிறது. இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்காக புதிய தீவிரவாதிகளை சேர்க்கவும் நிதி திரட்டுகின்றன என்று சமீபத்தில் வெளியான தகவல்கள் தெரிவிக்கின்றன. பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் என்பது பண மோசடி மற்றும் பயங்கரவாத நிதி திரட்டலை கண்காணிக்கும் உலகளாவிய அமைப்பாகும். இதற்கிடையே ஏதென்ஸை தலைமையிடமாக கொண்ட ஜியோ பொலிட்டிகோ வெளியிட்ட அறிக்கையில், பாகிஸ்தானில் தற்போது ஒரு மிக ஆபத்தான போக்கு உருவாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் அமைப்பால் பயங்கரவாத அமைப்புகளாக அறிவிக்கப்பட்ட ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தொய்பா போன்ற அமைப்புகள் காசா நிவாரண நிதி என்ற போர்வையில் சட்டவிரோத மற்றும் தீய நோக்கங்களுக்காக நிதி திரட்டுகின்றன. அதிலும் முக்கியமாக ஜெய்ஷ் முகமது தலைவர் மசூத் அசார் குடும்ப உறுப்பினர்கள் நேரடியாக இந்த புதிய நிதி திரட்டல் முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் போன்ற சர்வதேச கண்காணிப்பு அமைப்புகளின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு புதிய முறையில் பயங்கரவாத அமைப்புகள் நிதி திரட்டி வருகின்றன என்று அறிக்கை கூறுகிறது. பாகிஸ்தானுக்குள்ளும் வளைகுடா நாடுகளிலும் நிதி திரட்டும் வகையில் புதிய வழிமுறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. அதன்படி வங்கி கணக்குகள் வழியாக அல்ல, நேரடியாக டிஜிட்டல் வாலெட்டுகள் மூலம் நிதி சேகரிக்கப்படுகிறது. இதன் மூலம் FATF கண்காணிப்பை தவிர்க்க முயல்கின்றனர். மேலும் வெளியான தகவல்களை மேற்கோள் காட்டி ஜியோ பொலிட்டிகோ வெளியிட்டிருக்கும் செய்தியில், மசூத் அசாரின் மகன் ஹம்மத் அசார் மற்றும் அவரது சகோதரர் தல்ஹா அல் சைஃப் காசா நிவாரண உதவி என்ற பெயரில் தீவிரவாத நடவடிக்கைகளுக்காக நிதி திரட்டும் இயக்கத்தை முன்னெடுத்து வருகின்றனர். அவர்கள் ஈசி பைசா, கிரிப்டோ கரன்சி மற்றும் டிஜிட்டல் வாலெட்டுகள் போன்ற ஆன்லைன் தளங்களை பயன்படுத்தி 300க்கும் மேற்பட்ட மசூதிகள் மறுசீரமைப்பு, தொழுகைக்கான மேடைகள் மற்றும் இதுபோன்ற மதம் சார்ந்த செயல்களுக்கு நிதி திரட்டுவதாக கூறி பணம் சேகரித்து வருகின்றனர் என்பது தெரிய வந்துள்ளது. வேறு வேறு வகைகளில் பயங்கரவாதிகள் தங்களது செயல்பாடுகளை மாற்றி வருகின்றனர். தற்போது Pakistan ஆதரவு பயங்கரவாதிகள் ஹமாஸ் தீவிரவாதிகளுடனும் இணைந்து செயல்படுகின்றனர். இது இந்தியாவுக்கு மட்டுமில்லை, இஸ்ரேலுக்கும் எதிராக இருக்கிறது. இந்த நிலையில்தான் பயங்கரவாதிகளை இரு நாடுகளும் கடுமையாக கண்டித்து எதிர்த்து வருகின்றன. இந்த விஷயத்தில் உலக நாடுகள் ஒருங்கிணைய வேண்டும் என்று இரு நாடுகளும் அழைப்பு விடுத்து வருகின்றன. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.